கெரகம்னா அது வேணும்னே நம்மளா அதை சொல்லிக்கிறது தானுங்க. அது சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. எதுக்கு கெரகம்னு சொல்கிறீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க, நீசம்னு பேசுகிறீங்க அப்படின்னா, அது அந்த காலத்துல எல்லாம் பேசி பேசி அதே பழக்கம் இருக்கிறவங்க சொல்லி வராங்க. இப்போ ஏறக்குறைய மறந்துட்டாங்க.
பன்மையிலேயே பேசக்கூடிய ஒரு வட்டார மொழி தான் வந்து கொங்கு பாஷை. அது நம்ம பன்மையில பேசுறதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு, மற்றவங்களுக்கு கஷ்டம் அது. இப்ப நான் சொல்லப்போனா மற்றவங்களுக்கு கஷ்டமுங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்ப நானே இருக்கிறேங்க, பாரு விடாம இந்த தோட்டத்துக்கு வேலைக்கு வரேங்க 4 வருஷமா. அவளுக்கு என்ன, அவங்க விடாம வேலைக்கு போறா, அவளுக்கு அங்க என்ன வருமானம் வருதோ, வேலைக்கு போயிட்டே இருக்கிறா, நல்ல சம்பளமாட்டு இருக்குது, லீவே போடுறதில்ல அப்படின்னு பேசுவாங்க. அவங்க பேசுறது பார்த்தா நாம உழைக்க முடியுங்களா இந்த காலத்துல?
இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா உங்களை பத்தி?
சொல்லுவாங்க, நாங்க எதுவும் கேட்டுக்கிறதுங்க. எங்க முன்னால சொன்னா கேட்போங்க. நாங்க கஷ்டப்படுறோம், நாங்க பொழைக்கிறோம், எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு கேட்போங்க. நம்மள முன்னால விட்டு பின்னால பேசுறவங்க நம்ம எதுக்குங்க அதை கேட்கணும்? நாங்க அதை கண்டுக்கவே மாட்டோம்.
அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, கோவை வட்டாரம் வார்த்தை பாஷையில நம்ம பேசும்போது என்னன்னா, நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் எப்படி இதானா கூட எதிராளி கொஞ்சம் கோவம் வராது.
அந்த காலத்தில் புள்ள தாய் தகப்பனுக்கு அடங்கி இருந்தோம். அப்படி போகாத, இப்படி போகாத, அம்மா வீட்டில் இரு, எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பயந்து வீட்டில் இருப்போம். இன்றைக்கி அப்பன் அம்மாவையும் மடக்கி போடுறாங்கோ. ஏம்மா அப்பன் அம்மாவையும் மடக்கி போடுறாங்கோ. பாக்கி இருக்கிற வீலையும் இது பண்ணுறாங்கோ. அது அந்த காலத்து பேச்சு சொன்னாலும் ஒன்றும் பிடிக்காது.
கொங்கு பாஷையில பிரத்யேகமான வட்டாரத்துக்கே உண்டான சில வார்த்தைகள் உண்டு. இப்போ வந்து தகுதாயம் அப்படின்னு ஒண்ணு வைப்போம். அவன் ரொம்ப ஒரே தகுதாயம் பிடிச்சு கிடக்கிறான் அப்படிம்போம். தகுதாயம் அப்படின்னா ரொம்ப வந்து பிடிவாதமா ஒன்றை சாதிக்கிறதுக்கான திரும்ப திரும்ப கேட்கிற ஒண்ணு. எக்கசக்கமா அப்படிங்கிற மாதிரி தான் எச்சா அப்படிங்கிறது, அவன் எச்சா கொடுக்குறான் அப்படிங்கிறது.
நல்லது கெட்டது பேசுவேன். யார் தப்பிச்சு போனாலும் விட மாட்டேன். எச்சு பேசிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கு சாமானியமும் விட மாட்டேன். ஆச்சா.
அப்புறம் வந்து உப்புசம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து வெக்கையை சொல்றோம். உடல் வந்து வேர்த்து வடியுது, வெக்கையை தாங்க முடியல, ஒரு சித்திரை மாதம் அப்படின்னா அது வந்து உப்புசம்னு சொல்றோம்.
உப்புசம்னா இந்த இதுதானுங்க, சூடு இருக்குது இல்லைங்க, அதை தான் உப்புசம்னு சொல்கிறோங்க. ஏன்னா நம்மளுக்கு வேர்த்து கொட்டுதல்ல, அதுக்கு ரொம்ப உப்புசமாக இருக்குது, தாங்க முடியாது, அலர்ஜியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதுதானுங்க.